மதுரையிலே ஃபர்ஸ்ட் டைம் பிரியாணி வாங்குனீங்கன்னா பைக்கு, ஃபோனு, கோல்டு காயின்லாம் கொடுத்து வேற லெவல் பண்ண போறாங்க. என்ன ஏதுன்னு சொல்றேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
ஆமாங்க, நம்ம மதுரையில வரப்போற செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரியாணி திருவிழா ராஜா முத்தையா மன்றத்துல நடக்க போகுது. அன்னைக்கு யார் யாரெல்லாம் பக்கெட் பிரியாணி வாங்குறாங்களோ அவங்கள இருந்து ஒருத்தருக்கு சுசுகி பர்க்மேன் பைக் ஒன்னு, கோல்டு செயின் நாலு பேருக்கு, சாம்சங் மொபைல் பத்து பேருக்கு, அப்புறம் இருபது பேருக்கு கோல்டு காயின் உங்க முன்னாடியே குலுக்கல் முறையில செலக்ட் பண்ணி அன்னைக்கே கொடுக்க போறாங்க. அதே மாதிரி இதெல்லாம் ஆயிஷாம்மா ஆட்டுக்கடை பிரியாணி தான் பண்ண போறாங்க.
அப்போ ஒரு பெரிய வந்து ஒரு தவறான முன்னுதாரணத்தை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். இதற்கு அவர் ராஜினாமா செய்து செய்வதுதான் சரியானது. இப்போ நீங்கள் அதானியை கூப்பிட்டா அடுத்து அதானியை நீங்கள் பூஜை கூப்பிடுங்க, அப்போ அம்பானியை பூஜை கூப்பிடுங்க, எதிர்த்தரப்பா கேஸுக்கு வரக்கூடியவங்களை பூஜை கூப்பிடுங்க. ஏன் மோடியை மட்டும் கூப்பிடுங்க, ராகுல் காந்தி ஏன் கூப்பிடல? எல்லாரையும் கூப்பிட வேண்டியதானே? இப்படி போனால் என்ன ஆகும்? ஸ்டாலினை கூப்பிடுங்க, மம்தா கூப்பிடுங்க, ஆளுங்கட்சியை மட்டும் கூப்பிடுவீங்களா? உங்கள் மதம் தொடர்பான விஷயங்கள் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். அது வெளியில் காட்டுறது அப்படின்றதே ஒரு செய்தி. இப்போ மற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எல்லாருமே என்ன நினைப்பாங்க, நம்ம விநாயகர் சதுர்த்தி விழாக்கு போகலாம். The concept of the secular state is therefore essential for successful working of the democratic form of government. There can be no democracy if anti-secular forces are allowed to work, dividing followers of different religious faith, flying at each other's throats. The secular government should negate the attempt to bring order in the society. அதாவது சட்டத்தின் ஆட்சியை நிலகுலைய செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதவாத கண்ணோட்டத்தில் சிந்தனையில் நீங்கள் எந்த விஷயத்தை அணுகுனாலும் அது வந்து நாட்டில் சட்டத்தின் ஆட்சி அப்படின்றத சீர்குலைய செய்யும். ஒன்று. இப்போ விஹெச்பி மீட்டில் ஜட்ஜஸ் மீட்னே போட்டு அவங்க நடத்துகிறாங்க. விஹெச்பி என்பது ஒரு மதவெறி பயங்கரவாத அமைப்புன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்திய அரசால் த முன்னாடி தடை செய்யப்பட்ட அமைப்பும் கூட. ஹெச்ஆர்என்சி சட்டம் இருக்குது. இந்த சட்டத்தில் இந்த சட்டத்தை சேகர்பாபு கடைபிடிக்கணும், நீதிபதிகளும் கடைபிடிக்கணும், அரசியல் சட்டத்தையும் ஹெச்ஆர்என்சி சட்டத்தை எல்லாரும் கடைபிடிக்கணும். இதில் ஏதாவது ஒரு இடத்துல மதத்தை பரப்புறது, அது எந்த மதமாகவும் இருக்கட்டும், இது ஹெச்ஆர்என்சியோட வேலை அப்படின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கான்னு சொல்லுங்க.
இவங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த வளர்ப்பு ஆடு, வீட்டு மசாலா, சொந்த தயாரிப்பு எண்ணெயில பண்றதுனால டேஸ்ட்டுமே சும்மா பட்டையை கிளப்பிட்டாங்க. ஹைலைட்டான விஷயமே பிரியாணியில பீசஸுமே தாராளமா போட்டு பண்ணிருந்ததோட ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு சேல் பண்ற இவங்க பக்கெட் பிரியாணியை ஆறு பேர் தாராளமா சாப்பிடலாம். அதே மாதிரி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு நீங்க பிரியாணி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி இப்பயே ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா செப்டம்பர் ஒன்பது டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீங்க நேர்ல போய் கூட ராஜா முத்தையா மன்றத்துல ப்ரீ புக் பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன, ஆயிஷாமா ஆட்டுக்கிடாய் பிரியாணியை இப்பயே ப்ரீ புக் பண்ணுங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு பரிசு அள்ளுங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக நாடு முழுக்க பல்வேறு தீர்வுகளுக்கு பெயர் போன சந்திரசூட் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி நிகழ்வு நடந்திருக்கு. அது பிரதமர் கலந்து கொண்டிருக்கிறார். அந்த புகைப்படங்கள், அந்த காணொலி வந்து ஒரு சர்ச்சைக்குள்ளாக இருக்கிறது. மூத்த வழக்கறிஞர்களும் அதை கண்டித்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஹெச்பி மீட்டிங்ல வந்து ஓய்வு பெற்ற முப்பது நீதிபதிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது அதை விட அதிர்ச்சியா இருக்கிறது. ஒருவேளை அது தனிப்பட்ட வாழ்க்கையை விட்டுவிடலாமா, அல்லது அவர்களுக்கு மதசார்பற்ற நாட்டில் அப்படி செய்யக்கூடாதா, எப்படி பாக்குறீங்க?
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் வீட்டில் நடந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் பிரதமர் மோடி கலந்துக்கிறாரு. அவர் தான் பூஜை பண்ணுறாரு. சந்திரசூட் அவர்கள் காவி உடை அணிந்து அவர் வந்து வரவேற்கிறார் அப்படின்னு ஒரு வீடியோ வந்து வந்திருக்கிறது. இது எல்லாருக்கும் கடும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி. ஏன்னா சாதாரண மக்கள்லேருந்து இன்னும் நிறைய இன்டலெக்சுவல் வர எல்லாரும் நம்புறது கடைசியாக நீதித்துறை தான். அந்த நீதித்துறை காவிமயமாயிருச்சு அப்படின்றத பலரும் சொல்லிக்கிட்டே வந்தாங்க. இன்றைக்கி அது நூறு சதவீதம் உண்மையோ என்ற அச்சம் வந்து எல்லாருக்கும் எழுந்திருக்கு. அதாவது பிரதமர் மோடி அவர்கள் தலைமை நீதிபதியோடு அஃபீஷியலான ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்றா அதை பற்றி நம்மளுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி விழா நடக்குது, தலைமை நீதிபதி வீட்டில், அதற்கு பிரதமர் போய் வந்து கலந்துக்கிறது அப்படின்றது இது எக்ஸிக்யூட்டிவ், பொலிட்டிக்கல் எக்ஸிக்யூட்டிவ் நிர்வாகத்துறை வந்து நீதித்துறையை வந்து தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறதோ அப்படின்ற சந்தேகம், அச்சம் எல்லாருக்கும் வந்து எழுந்திருக்குது. அதுதான் பிரசாந்த் பூஷன் வந்து வெளிப்படுத்தியிருக்கார். இன்னும் பலரும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய விவாதங்கள் வந்து நடக்குது. இப்போ இதை இதன் மூலமாக வந்து என்ன ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் அப்படி வரும்னா வந்து பல்வேறு வழக்குகள், மோடி அரசு தொடர்பான வழக்குகள் தலைமை நீதிபதி முன்னாடி இருக்குது, உச்ச நீதிமன்றம் முன்னாடி இருக்குது, பல்வேறு உயர் நீதிமன்றங்களில் இருக்குது. குறிப்பாக நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச தேர்தல் பத்திர ஊழல், தேர்தல் பத்திர ஊழல் அந்த வழக்கு இருக்குது. வாக்கு எண்ணிக்கையில் வந்து குளறுபடி, இவிஎம் மோசடி அப்படின்ற வழக்குகள் அங்கே வந்து நிலுவையில் இருக்குது. அதானி தொடர்பான வழக்குகள், அதுக்கு மோடிக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு வந்து நேரடியாக மோடியை மையப்படுத்திய வழக்குகள், பிஜேபியை ஆர்எஸ்எஸ்காரில் மையப்படுத்திய வழக்குகள் நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. இன்னொன்று அரசு வழக்குகள், அரசுக்கு எதிரான வழக்குகள் பல்லாயிரம் வழக்குகள் வந்து எல்லா நீதிமன்றத்தில் வந்து இருக்குது. அப்போது ஒரு வழக்கின் எதிர்த்தரப்பினராக குற்றம் சாட்டப்பட்டவராக இருக்கப்பட்ட இருக்கும் நபரோடு நீங்கள் வந்து வீட்டில் பர்சனலாக ஒரு நிகழ்ச்சி நடத்துனீங்கன்னா அது எப்படி வந்து மக்கள் நம்பி நீதிமன்றத்துக்கு வந்து வர முடியும்? மோடிக்கு எதிராக எப்படி அங்கே வழக்கு தொடுக்க முடியும்னு சொல்லுவோம். இப்போ ஒரு சாதாரண மனிதனின் நம்பிக்கையில் ஒரு பெரிய அரசியல் கட்சிகள் நம்பிக்கையிலோட மிகப்பெரிய கீறல் வந்து இதில் வந்து விழுந்திருக்கு அப்படின்னு தான் நான் வந்து பார்க்குறேன். இது மிக மிக தவறான ஒரு விஷயம். தலைமை நீதிபதி வந்து ராஜினாமா செஞ்சிடறது தான் வந்து நீதித்துறையை காப்பாற்றுறதுக்கான ஒரே வழின்னு பார்க்குறேன். ஏன்னா அவ்வளவு சிக்கலான விஷயம் இது. நாடே இன்னைக்கு வந்து அரசு துறை எல்லாமே காவிமயமாகுது, அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக எல்லாம் வந்து செயல்படுறாங்க அப்படின்ற விஷயத்தை நாடே வந்து சொல்லிட்டு இருக்குது. எல்லா நிறுவனங்களிலும் காவிமயமான நபர்கள், ஆர்எஸ்எஸ் சிந்தனை உள்ள நபர்கள், மதவாத போக்குள்ள நபர்கள் எல்லாத்துலேயும் ஊடுருவி வந்து எல்லா இன்ஸ்டிடியூஷனையும் வந்து கைப்பற்றிட்டாங்க அப்படின்றதுதான். இதுவரை வந்து சிபிஐலேருந்து இடியிலேருந்து செபியிலேருந்து அத்தனையில் அவங்கள தான் இருக்கிறாங்க. இப்போ நீதித்துறையில் நேரடியாக அது வந்து தெரியுது அப்படின்றது இந்த ரெண்டு நிகழ்வுகள் மூலமாக தெரிய வருது. ஒன்று வந்து தலைமை நீதிபதி வீட்டில் அப்படி கலந்துக்கிறது, இன்னொன்று விஹெச்பி மீட்டில் வந்து கலந்துக்கிறது. இப்போ விஹெச்பி மீட்டில் ஜட்ஜஸ் மீட்னே போட்டு அவங்க நடத்துகிறாங்க. விஹெச்பி என்பது ஒரு மதவெறி பயங்கரவாத அமைப்புன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்திய அரசால் த முன்னாடி தடை செய்யப்பட்ட அமைப்பும் கூட. அப்படி முன்னாடி மத வெறி நடவடிக்கைகளுக்காக, வன்முறைக்காக, கொலை கொள்ளை கலவரங்களுக்காக தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பின் நிகழ்வில் முப்பது ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் காவி துண்டை போட்டு கலந்துக்கிறது அப்படின்னா இப்போ நீதித்துறை என்னவா உள்ளுக்குள்ளே இருக்குது? இவங்க ரிட்டையர் ஆனே எப்படி வந்து இருக்கிறாங்க? அப்போ இவங்க பணிக்காலத்தில் எப்படி இருந்திருப்பாங்க?
என்ன இருந்தாங்கன்னு கேள்வி இருக்குல்ல.
ஆ என்னவா இருந்தாங்க? அதில் வந்து உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமந்த் குப்தான்னு ஒருத்தர் வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு. அவர் கலந்துக்கிட்டதை நியாயப்படுத்தி பதிவும் அவர் வந்து போட்டிருக்காரு. அதில் வந்து அவர் சொல்கிறாரு, ஒரு சிட்டிசனாக நான் வந்து கலந்துக்கிட்டேன், எனக்கு அந்த உரிமை இருக்குது அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அதே நீதிபதி தான் ஹிஜாப் தடை வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் கர்நாடக அரசின் ஹிஜாப் தடை சரியானதுன்னு தீர்ப்பு கொடுத்தார். இன்னொரு நீதிபதி சரியில்லைன்னு தீர்ப்பு கொடுத்து மூன்றாவது நீதிபதிக்கு வழக்கு போயிருக்கு. அப்போ இவர் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. இதுக்கு முன்னாடி அவர் கொடுத்த தீர்ப்பு நேர்மையாக இருந்திருக்கும், அரசியல் சட்டப்படி இருந்திருக்குன்னு எப்படி வந்து இஸ்லாமியர் இந்த நாட்டில் நம்புவாங்க சொல்லுங்கள். இப்போ இந்த நீதிபதிகள் நம்பி எப்படி போய் அங்கே வழக்கு போட முடியும்? பாபர் மசூதி வழக்கின் தீர்ப்புலையும் அதான் வந்து வந்துச்சு. யாருக்குமே அதில் வந்து ஒரு நேர்மையான அந்த தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னு யாருமே வந்து சொல்ல முடியாத நிலைமைக்கு தான் நம்பிக்கை சார்ந்த அந்த தீர்ப்பு வந்து அளிக்கப்பட்டது. கடும் விமர்சனத்துக்கு நாடு முழுவதும் அது வந்து உள்ளாச்சு. இப்போ வந்து இந்த பிரச்சனை நேரடியாக வந்து வெளியில் வந்திருக்கு. இப்போ நீதித்துறை மதச்சார்பற்றது, நீதித்துறை அரசியல் சார்பற்றது, நீதித்துறை காவி சாயம் இல்லாது, நீதிமன்றத்துக்கு போனால் நேர்மையாக நீதி கிடைக்கும்னு எப்படி நீ மக்கள் வந்து நம்புவாங்க? மோடிக்கு எதிராக எப்படி வழக்கு போட முடியும்னு சொல்லுங்கள். ரெண்டாவது முக்கியமான விஷயம், எல்லாருக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உட்பட எல்லாரும் அரசியல் சட்டப்படி தான் நடக்கணும்.
அரசியல் சட்டப்படி தான் நடக்கணும். தமிழ்நாட்டில் கூட முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு சொல்லி சேகர் பாபு நடத்தினார். அதுலேயும் நீதிபதிகள் போய் வந்து தமிழ்நாட்டு நீதிபதிகள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள் வந்து கலந்துட்டாங்க.
கலந்து
இப்போ இப்போ இதெல்லாம் என்ன காட்டுது அப்படின்னா, ஒரு அரசியல் சட்ட பார்வை இல்லாமல் தங்கள் சொந்த மத நம்பிக்கை, மதவாத பார்வையில் நீதிபதிகள் வந்து விஷயங்களை அணுகிறது, அல்லது எதிர்கால நலனுக்காக ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு வர்ற பதவிகளுக்காக ஆளுங்கட்சியை சார்ந்து போகிறது அப்படின்ற போக்கு தீவிரமாக அதிகரிச்சிருக்கு. ஆர்எஸ்எஸ் ஊடுருவல் வந்து மிகப்பெரிய அளவில் உள்ளே இருக்குது அப்படின்றத இந்த விஷயங்கள் வந்து காட்டுது. இந்த நீதிபதிகள் அத்தனை பேரும் சந்திரசூட்டு, இன்னும் வந்து கலந்து கொண்ட விஹெச்பி மீட்டில் கலந்து கொண்ட முப்பது ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள், முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பங்கேற்ற நீதிபதிகள், சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் திரு ஆர் சுப்பிரமணியன், திரு சுரேஷ்குமார், திரு புகழேந்தி உள்ளிட்ட நீதிபதிகள் எல்லாருமே அரசியல் சட்ட கண்ணோட்டத்தில் வந்து இல்லை அப்படின்றது தான் விஷயங்கள் வந்து காட்டுது. ஒரே ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து சொல்கிறேன். உச்சநீதிமன்ற தீர்ப்புலேருந்தே நான் வந்து சொல்கிறேன். உச்சநீதிமன்றம் வந்து எஸ்ஆர் பொம்மை வழக்கு, எல்லாரும் எல்லாருக்கும் இது தெரிஞ்ச வழக்கம்.
பிரபலமான வழக்கு
இது வந்து article three fifty six state கவர்மெண்ட்டை கலைக்கிறது தொடர்பான வழக்கு.
கலைஞர்
அதில் வந்து செக்குலரிசம், மதச்சார்பின்மை அப்படின்றத மிக தெளிவாக வந்து சொல்கிறாங்க. அது ஒம்பது நீதிபதிகள் கொண்ட அமர்வு. நீதிபதி ரத்னவேல் பாண்டியன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். நீதிபதி Rathnavel Pandian, Ahmadi, Kuldeep Singh, J S Verma, P P Sawant, K Ramasamy, Agarwal, Yogeshwar Dayal, Jeevan Reddy, P P Jeevan Reddy. இந்த ஒம்பது நீதிபதிகளும் கொடுத்த தீர்ப்பு S R S R Bommai and others. இது வந்து nineteen ninety four three Supreme Court cases ஒன்று அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் ஆகிருக்குது. அந்த வழக்கில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு தலைப்பு வந்து அதில் சொல்கிறாங்க. டெமோக்ரஸி அண்ட் செக்குலரிசம், டெம அரசியல் ஜனநாயகமும் மதச்சார்பின்மையும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் வந்து separation of politics and religion, para number நூற்றி எண்பத்தி ஏழு, மதத்தையும் அரசியலையும் வந்து பிரிக்கிறது அப்படின்ற ஒரு தலைப்பு. இந்த ரெண்டு தலைப்பில் வந்து எழுதியிருக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில குறிப்பிட்ட பகுதிகள் மட்டும் நான் படித்தே காட்டிடுறேன், மக்கள் வந்து இதை பார்த்து வந்து சிந்திக்கணும் அப்படின்றதுக்காக தான். உயர் உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், மற்ற எல்லா நீதி எல்லா நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதிகள் வந்து செக்குலரிசம்னா என்ன, மதச்சார்புன்னா என்ன, அரசியல் சட்ட கண்ணோட்டம்னா என்ன அப்படின்றத ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்கிறது தான் இதை வந்து நான் சொல்கிறேன். Strong religious consciousness not only narrows the vision but hampers the rule of law. தீவிர மத நம்பிக்கை அது வந்து உங்கள் கண்ணோட்டத்தை சுருக்குவது மட்டும் கிடையாது, அதையும் தாண்டி வந்து சட்டத்தின் ஆட்சியை நிலகுலைய செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, அப்படி சொல்லிருக்கா?
மதவாத கண்ணோட்டத்தில் சிந்தனையில் நீங்கள் எந்த விஷயத்தை அணுகுனாலும் அது வந்து நாட்டில் சட்டத்தின் ஆட்சி அப்படின்றத சீர்குலைய செய்யும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், matters which are purely religious are left personal to the individual and the secular parties taken charge by the state on grounds of public interest, order and general welfare. அதாவது மத ச மதம் சார்ந்த விஷயங்கள் தனிப்பட்ட நபர்களோட சொந்த விஷயமா விட்டுறணும். ஆனால் ஒரு அரசு அப்படின்றது வந்து அதோட மதச்சார்பின்மை தன்மையில தான் வந்து நிற்கணும். அதான் மக்கள் நலனுக்கானது. அப்போ ஜுடிஷியரின்றது வந்து அரசையும் தாண்டி இண்டிபெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஸ்டேட்டோட ஒரு ஒரு ஆர்கன் அப்படின்னாலும் அதையும் தாண்டி இண்டிபெண்ட் ஜுடிஷியரின்னு சொல்கிறோம். அப்போ அரச மதத்தில் மட்டும் இல்லை, நீதித்துறை மதத்திலேருந்து மட்டும் இல்லை, அரசாங்கத்திலேருந்து அது விலகி நிற்கணும், அரசுலேருந்து விலகி நிற்கணும். அதான் இண்டிபெண்ட் ஜுடிஷியரி. இண்டிபெண்ட் ஜுடிஷியரி அப்படின்றது வந்து இந்திய அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறு, basic structure of the constitution. இன்னைக்கு பேசிக் ஸ்ட்ரக்சர் வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியால், ஓய்வு பெற்ற நீதிபதிகளால் முறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நான் வந்து பார்க்குறேன். அடிப்படை அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறு வந்து தகர்க்கிற விதமாக வந்து இவங்க நடந்திருக்கிறாங்க அப்படின்றதான் அது தீர்ப்புல வந்து சொல்றாங்க. The concept of the secular state is therefore essential for successful working of the democratic form of government. There can be no democracy if anti-secular forces are allowed to work, dividing followers of different religious faith, flying at each other's throats. The secular government should negate the attempt to bring order in the society. அதாவது மத சார்பின்மைக்கு விரோதமான மதவாத சக்திகள் நாட்டில் வந்து தீவிரமாக செயல்பட அனுமதிச்சா, மக்களை பிளவுபடுத்த அனுமதிச்சா அது வந்து நாட்டையே கிட்டத்தட்ட அழிச்சிரும். அதனால் அதனால் வந்து இந்த முயற்சியை ஒரு அரசு முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நீதித்துறையோட வேலை என்ன? இந்த தீர்ப்பு கொடுத்த நீதித்துறை அதை முறியடிக்கிறதான அதோட முக்கிய வேலை. ஆனால் நீதிபதிகளே ஒரு மதம் சார்பாக நின்று தங்களை அடையாளப்படுத்திக்கிட்டா எப்படி இந்த மத சார்பு மத மத ரீதியான நாட்டை பிளவுபடுத்தக்கூடிய பயங்கரவாத சக்திகளை எப்படி முறியடிக்க முடியும்னு சொல்லுங்க. வேலியை பயிர மேயிற கதையா இல்லை இருக்கா இல்லையா? The scientific and analytical spirit Characterizes secularism as savior of the people from the dangers of supposed fusion of religion with political and economical activities and inspire the people. அறிவியல் பூர்வமான சிந்தனை மட்டும்தான் மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரே சேவியர், அதாவது ரட்சகன் மாதிரியான விஷயம். மத மத பழமைவாதத்திலிருந்து மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரே விஷயம் வந்து சயின்டிஃபிக் அனலிட்டிக்கல் திங்கிங் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. Constitution of India as by law established and its members shall be bound by socialism, secularism and democracy and would uphold the sovereignty and integrity of India. It is therefore a mandatory duty of every political party, body of individuals or association and its members to abide by the constitution and the laws. They should uphold secularism, socialism and democracy. வெறுமனே அரசாங்கத்துக்கு, ஸ்டேட்டுக்கு, ஜுடிஷியரிக்கு மட்டும் கிடையாது, பொலிட்டிக்கல் பார்ட்டி கூட மதச்சார்பின்மை வந்து கடைபிடிக்கணும், அவங்க கடமை அப்படின்றத உச்சநீதிமன்றம் வந்து சொல்கிறாங்க.
ஓகே,
ஆனால் பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து a political party therefore should not ignore the fundamental features of the constitution and the laws. இந்த பிஜேபி அதுக்கு நேர தான் செய்கிறது. அப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டியே மதச்சார்பின்மை கடைபிடிக்கணும். பாஜகவும் ஆர்எஸ்எஸ் அதுக்கு நேர் எதிராக செய்யுது. அதை செய்கிறவங்கள வீட்டில் கூப்பிட்டு தலைமை நீதிபதி வந்து பூஜை நடத்துகிறாரு அப்படின்னா இது என்ன வகையான செய்தி? இது அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டதா? இறுதியாக ஒரே ஒரு விஷயம் வந்தால், introduction of a religion into politics, அரசியலில் மதத்தை கலப்பது, is not merely negation of the constitutional mandate but also a positive violation of the constitutional obligation, duty, responsibility and positive prescription of prohibition specifically enjoined by the constitution and the R. மதத்தில் அரசியலில் மதத்தை கலக்கிறது அப்படின்றது வந்து இந்திய அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூரை வந்து அது கூறுக்கு எதிரானது அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் இப்போ த தலைமை நீதிபதியும் பிரதமரும் என்ன வேலையை பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள்.
நீங்க சொல்றதெல்லாம் புரியுது. ஆனா மத நம்பிக்கை என்பதும் அரசியலுக்கு ஒரு அங்கீகரிப்பு விஷயமா இருக்குது. அது தனி மனித விருப்பம் சார்ந்து இருக்கு இல்லையா? அப்படி தனிப்பட்ட வாழ்க்கையில அவர்கள் பிரதமரோ சந்திரசூட்டோ அதை பூஜையில் கலந்து கொண்டார்கள்னு எடுத்துக்க முடியாதா?
அதாவது ஒரு மத நம்பிக்கை ஒருத்தருக்கு வந்து இருக்கலாம்.
சட்டப்படி தப்புன்னு சொல்ல முடியுமா?
இப்போ சந்திரசூட் அவர் வீட்டில் அவராக பூஜை பண்ணிக்கிட்டாரு அப்படின்னா அதை பொறுத்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் பிரதமர் வந்து அதில் வந்து கலந்துக்கிறது அப்படின்றது அதுதான் இப்போ பிரச்சனையை வந்து உருவாக்குது. ரெண்டாவது, அதை வீடியோ எடுத்து நீங்கள் வெளியிடுறீங்கல்ல, அதுவும் வந்து தேவையற்ற ஒரு விஷயம்.
ம்
மதம் என்பது எஸ்ஆர் பொம்மை வழக்குப்படி வழக்கின்படி தனிநபர் விவகாரமாக தான் இருக்கணும். நீங்கள் மதம் வந்து இந்த நாட்டை உய்விக்காது, அறிவியல் பூர்வமான சிந்தனை தான் வந்து உய்விக்கும்.
ம்
இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியை வச்சு இந்த நாட்டில் எவ்வளோ கலவரங்கள் நடக்குது, எவ்வளோ போலீஸ் போட வேண்டியது இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இப்போ மத வெறி, மத நம்பிக்கை என்பது வேறு, மத வெறி. விநாயகர் சதுர்த்தி போன்ற நிகழ்வுகள் மத வெறியை தான் ஊக்குவிக்குது.
மேக்சிமம் கலவர இருக்கு.
கலவரக்கூடிய அது பாய் பக்கம் பாய் இருக்க பக்கம் போகிறோம், நாங்கள் கலவரம் பண்ணுறோம், இப்படி தான் வந்து இருக்குது. தண்ணியை போட்டு அதில் வந்து ஆடுறது, இப்படி தான் அதில் வந்து நடக்குது. எல்லா இடத்துலையும் நம்ம வந்து எவ்வளோ போலீஸ் போட வேண்டியிருக்கு. ஒரு ரெண்டு ஒரு ஒரு சின்ன உதாரணம் நம்ம பார்த்தா கூட சித்திரை திருவிழாவுக்கு பத்துலேருந்து ஒரு பதிமூணு லட்சம் பேர் முதல்ல கூடுறாங்க.
ஆமா, இல்ல
எந்த பிரச்சனையாவது வந்திருக்கா? அது ஒரு மத ஆன்மீக நம்பிக்கை சார்ந்த விஷயம், அவ்வளோதான். அது போயிடுது. அதுக்கு அவ்வளோ போலீஸும் தேவையும் கிடையாது. இதுவரை ஒரு நாள் எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. ஆனால் விநாயகர் சதுர்த்திக்கு எத்தனாயிரம் போலீஸு எப்படி இருக்குது?
எல்லா இடமும் பதற்றமாயிருதே.
எல்லா இடமும் பதட்டம், காட்டு வெறித்தனமாக கூச்சல் போடுறது, வேறு மத நம்பிக்கையில் இழிவுபடுத்துறது, தகராறு பண்ணுறது, அப்படி தானே அது நடக்குது. அப்போ ரெண்டுக்குமான வேறுபாடு இருக்குது. அப்போ ஒரு விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது இந்த நாட்டின் மதவெறி சின்னமாக மாற்றப்பட்ட ஒரு நிகழ்வை தலைமை நீதிபதி வீட்டில் எடுத்து வீட்டில் செஞ்சுட்டு அதை வெளியில் போடுறதே முதல்ல வந்து தப்பு ஒன்று.
ஓகே.
அதில் பிரதமரை கூப்பிட்டு வந்து பங்கேற்கிறது அப்படின்னா அப்போது நீங்கள் தலைமை நீதிபதியாக இன்றைக்கி இருக்கிறீங்க. அப்படி இருக்கிற போது உங்கள் மதம் தொடர்பான விஷயங்கள் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும்.
ம்.
அது வெளியில் காட்டுறது அப்படின்றதே ஒரு செய்தி.
ஓ,
இப்போ மற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எல்லாருமே என்ன நினைப்பாங்க, நம்ம விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு போகலாம். அடுத்து தலைமை நீதிபதி விநாயகர் சதுர்த்தியை வந்து பிரதமரை கூப்பிட்டு நடத்துகிறாரு. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் வந்து கச்சராஜா ஒரு நிகழ்ச்சியை வந்து விநாயகர் சதுர்த்தி நடத்துகிறாரு. அதில் போய் நீதிபதிகள் பங்கேற்றா என்ன அப்படின்னு நீதிபதிகள் போனால் நாடு என்ன ஆகுன்னு சொல்லுங்கள்.
அப்படி ஒரு சிக்கல் இருக்கு.
அங்கே போய் என்ன பேசுவாங்க? விநாயகர் சதுர்த்தியில் போய் என்ன பேசுவாங்க சொல்லுங்க. அப்போ பிரச்சனைன்றது வந்து உங்கள் மத நம்பிக்கை வீட்டுக்குள்ளே இருக்கிற வரை பிரச்சனை இல்லை. அதுதான் மதச்சார்பின்மைக்கான விஷயம்.
ஓகே,
இப்போ வெளிநாட்டிலேருந்து அந்த கான்செப்ட் வருது. செக்குலர் அப்படின்னா என்ன அர்த்தம்? செக்குலர்ன்றது மதன்றது சொந்த விவகாரம், அது ஸ்டேட்டுக்குள்ளே வரக்கூடாது, ஸ்டேட்டு ஜுடிஷியரிக்குள்ளே வரக்கூடாது. இப்போ ஜுடிஷியரிக்குள்ளே அது வந்து நுழையுது. அது நுழையிறது மட்டும் இல்லாமல் பல்வேறு வழக்குள்ள ஒரு நபர் மோடி அவர்கள், அரசாங்கத்தின் மீது வழக்கு இருக்குது. அப்போ உங்கள் முன்னாடி வழக்குள்ள நபரை நீங்கள் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு பேசுகிறீங்க, வீட்டுக்குள்ளே பூஜை பண்ணுறீங்க, நீங்கள் தனிப்பட்ட முறையில் பேசலாம்ல, வீட்டில் சாப்பிடுவீங்க. அப்போ என்ன பேசுனீங்க இதெல்லாம் எப்படி தெரியும்? இப்போ சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர் போல் இருக்கணும், அதே போல் ஜுடிஷியரி இருக்கணும். தலைமை நீதி சந்திரசூட் தான் ஒரு தீர்ப்புல சொல்லியிருக்காரு. அதை அவருக்கு பொருந்துமா பொருந்தாதா?
அது அவங்களுக்கு தெரியாதா என்ன?
இப்போ நீதிபதியாக வந்த நீதிபதின்னு நீங்கள் வந்துட்டா உங்கள் சொந்த வாழ்க்கையின் விஷயங்களை துறக்கிறது தாங்க நீதிபதி. ஒரு துறவி மாதிரி தான் நீங்கள் பணியாற்றணும். எல்லாத்தையும் நாங்கள் அப்படியே பண்ணிக்கிறோம் அப்படின்னா நீதிபதி பதவிக்கு எதுக்கு வரீங்க? ஜுடிஷியரி இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா பொலிட்டிக்கல் பொலிட்டிஷியன்றது நீங்கள் தனியாக தான் இருக்கணும். அரசு அதிகாரிகள் நீங்கள் தனியாக தான் இருக்கணும். இப்போ நீங்கள் அதானியை கூப்பிட்டா அடுத்து அதானியை நீங்கள் பூஜை கூப்பிடுங்கப்ப, அம்பானியை பூஜை கூப்பிடுங்க, எதிர்த்தரப்பாக கேஸுக்கு வரக்கூடியவங்களை பூஜை கூப்பிடுங்க. ஏன் மோடியை மட்டும் கூப்பிடுங்க? ராகுல் காந்தி ஏன் கூப்பிடல? எல்லாரையும் கூப்பிட வேண்டியதானே? இப்படி போனால் என்ன ஆகும்? ஸ்டாலினை கூப்பிடுங்க, மம்தா கூப்பிடுங்க, ஆளுங்கட்சியை மட்டும் கூப்பிடுவீங்களா?
இதையும் சந்ததி கலந்துன்றீங்களா?
ஆ கெஜ்ரிவாலை கூப்பிட வேண்டியானே, உள்ளே போட்டு வச்சுருக்காங்க, பெயில் கொடுத்து கூப்பிடணும்.
ஓகே.
அப்போ பிரச்சனை இப்படி பல வகையில் வந்து வரும். உங்கள் மீதான நம்பிக்கை வெறும் தனிநபர் சந்திரசூட்டின் மீதான நம்பிக்கை மட்டும் கிடையாது, நீதித்துறையின் மீதான நம்பிக்கையை வந்து தகர்க்கப்படும். ரெண்டு மக்களுக்கு வந்து ஏற்கனவே இஸ்லாமியர்களுக்கோ சிறுபான்மையினருக்கோ இன்னும் பல மாநிலங்களை சேர்ந்த கட்சிகளுக்கோ எல்லாரும் நீதித்துறை மேலே பெருத்த நம்பிக்கை வந்து கிடையாது. இப்போ இது போன்ற நிகழ்வுகள் வந்து சுத்தமாக நம்பிக்கையை வந்து இழக்க செய்யும். கோர்ட்டு மேலே நம்பிக்கை கோர்ட்டு மேலே நம்பிக்கை வரல அப்படின்னா ஒரு நாட்டில் வந்து அதுக்கப்புறம் வந்து எல்லாம் ரோட்டுக்கு தான் வருவாங்க. இப்போ மறைமுகமாக நீங்கள் கான்ஸ்டியூஷனல் ஆர்டரை வந்து பிரேக் பண்ணுறீங்க, ரூல் ஆஃப் லாவை வந்து பிரேக் பண்ணுறீங்க, ஜுடிஷியரியே வந்து காலி பண்ணுறீங்க அப்படின்றதா. அவர் மட்டும் இல்லை, இன்னும் முப்பது நீதிபதிகள் போய் கலந்துக்கிட்டாங்க. இன்னும் ஜுடிஷியரியில் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஓய்வு பெற்றனே ஒரு நீதிபதி வந்து பேசினார், நான் ஆர்எஸ்எஸ்ல தான் முப்பது இருந்தேன் அப்படின்னு ஒரு நீதிபதி பேசுறது நம்மளுக்கு தெரியும்.
இருந்தது.
கல்கத்தாவில் ஒரு நீதிபதி ரிசைன் பண்ணிட்டு அப்படியே பிஜேபியில் வந்து ஜாயின் பண்ணார். இன்னும் வந்து இந்த மதவாத கருத்துக்களை பல நீதிபதிகள் வந்து பேசியிருக்கிறாங்க. ஓய்வு பெற்ற
தீர்ப்புகளை எதிர்வச்சிருக்காரு, தீர்ப்புகளோட எதிர்வச்சிருக்காங்க.
தீர்ப்புகளில் எதிரொலிச்சிருக்கிறது. அதுக்கப்புறம் ஓய்வு பெற்றவுடனே போய் வந்து எம்பி பதவி வாங்குறது, கவர்னர் பதவி வாங்குறது, இப்படி நீதித்துறையை வந்து கேவலப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு வைங்க. இப்போ இருக்கிற போதே இதுவரை எந்த தலைமை நீதிபதியும் செய்யாத ஒரு இதை வந்து தலைமை நீதிபதி சந்திரசூட் வந்து செஞ்சிருக்கிறார் அப்படின்றது வந்து நீதித்துறைக்கே மிகப்பெரிய அவமானம், அரசியல் சட்டத்துக்கு நேர்ந்த மிகப்பெரிய நெருக்கடி அப்படின்னு தான் நான் வந்து பார்க்குறேன். அதனால் அவர் கண்டிப்பாக வந்து ரிசைன் பண்ணணும். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இங்கே நீதிபதிகள் போய் கலந்துக்கிட்டாங்களே முருகன் மாநாட்டில் அப்படின்றது. இப்போ ஹெச்ஆர்என்சி அப்படின்ற துறை என்ன மாநாடு நடத்துகிறாங்க? முத்தமிழ் முருகன் மாநாடு. முருகன் தமிழ் கடவுள்னு சொல்லி அங்கே போய் நீதிபதிகள் பேசுகிறாங்க. முருகன் தமிழ் கடவுள்னா தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, அவங்க தமிழர்கள் தானே, அவங்களும் முருகனை கும்பிடணுமா? கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, அவங்களும் முருகனை கும்பிடணுமா? என்ன என்ன சொல்ல வராங்க? என்ன ஆதாரம்? எப்படி சொல்ல முடியும்? அப்போ ஒரு நீதிபதிகள் பேசுறது அப்படின்றது வந்து ரொம்ப கவனமாக வந்து பேசணும். சிவனோட மகன்தான் முருகன், பிள்ளையார், இப்படியெல்லாம் பேசுனா எப்போ அப்படின்ற கேள்வி, ஆதாரம் என்ன, இப்படியெல்லாம் கேள்வி வருமா இல்லையா? முருகன் இங்கே தமிழ்நாட்டில் ஆரம்பத்திலேருந்து ஒரு வேடர் குலத்தின் தலைவனாக இருந்து அவனுக்கு வந்து கறி விருந்து படைக்கப்பட்ட ஒரு தொல் பழங்குடி சமூக தலைவன் தான் முருகன்.
அப்படியே இருந்தது.
அது பார்ப்பனமயமாக்கி ஸ்கந்தன் சுப்பிரமணியன் சொல்லி காலி பண்ணிட்டாங்க. இப்போ பழனியில் நடந்த மாநாடு கூட பூணூல் போட்ட முருகனுக்கு நடந்த மாநாடு, அது தமிழ் கடவுளுக்குன்னு எப்படி சொல்லுவீங்க? சரி, நான் கேட்குறேன், ஹெச்ஆர்என்சி சட்டம் இருக்குது. இந்த சட்டத்தில் இந்த சட்டத்தை சேகர்பாபு கடைப்பிடிக்கணும், நீதிபதிகளும் கடைப்பிடிக்கணும், அரசியல் சட்டத்தையும் ஹெச்ஆர்என்சி சட்டத்தையும் எல்லாரும் கடைப்பிடிக்கணும். இதில் ஏதாவது ஒரு இடத்துல மதத்தை பரப்புறது, அது எந்த மதமாகவும் இருக்கட்டும், இது ஹெச்ஆர்என்சியோட வேலை அப்படின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கான்னு சொல்லுங்கள்.
ஓகே. அப்படி கடமை இல்லையா?
எங்கேயுமே கிடையாது. கணக்கு வழக்கு பார்க்கலாம், நீங்கள் சொத்தை நிர்வாகம் பண்ணலாம், அதுக்கு தான் இருக்குது.
இது
இப்போ எந்த மதத்தை நீங்கள் ப்ரொமோட் பண்ணக்கூடாது. இப்போ நீதிபதிகள் போய் வந்து அங்கே விழாவில் நிற்கிறது, மினிஸ்டர்ஸ் நிற்கிறது, பிரதமர் நிற்கிறது, இதைத்தான் நம்ம சொன்னோம். ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தில் மோடி பங்கேற்றது வந்து தவறு, அப்படி பங்கேற்கக்கூடாது.
தவறுன்னு சொல்லுவாங்க.
மத நிகழ்வுகளில் இப்படி போய் ஒரு பிரதமர் வந்து பங்கேற்கக்கூடாது. அப்படின்னா என்னன்னா, ஒரு மதத்துக்கு சாதகமான ஆளுன்னு இந்த நாட்டில் நீங்கள் காட்டுறீங்க, அதான விஷயம். இப்போ இங்கே போய் முத்தமிழ் முருகன் மாநாட்டில் அமைச்சர்களும் நீதிபதிகளும் போய் ஒரு மதத்துக்கு நாங்கள் சார்பானவர்களும் நீங்கள் அங்கே வந்து காட்டுறீங்க, அதானே. இப்போ நாளைக்கு இஸ்லாமியர்கள் மாநாடு நடத்துகிறோம், இது முஸ்லீம் நீதிபதிகள் அங்கே போட்டோம், கிறிஸ்டின் மாநாடு நடத்துகிறப்போ எல்லாரும் அங்கே போட்டோம். அப்போ ஒரு அரசாங்கமே இதை வந்து பரப்ப முடியுமா? நீதிபதிகள் அதை போய் பரப்ப முடியுமா? அப்போ நாத்திய கருத்துக்களை பரப்புறதுக்கு அரசாங்கத்தில் ஒரு துறை வைங்க, அரசாங்கம் பரப்பலான்னா பரப்போது அரசாங்கத்தின் வேலை கிடையாது. பல நீதிபதிகள் என்ன புரிஞ்சுக்கிறாங்க என்ன, ஏற்கனவே நிலவுகிற மத நம்பிக்கை இருக்குல்ல, இதை பாதுகாக்கிறதா அரசியல் சட்டத்தோட நோக்கம்னு நினச்சிக்கிறாங்க. அது கிடையவே கிடையாது. இந்த இந்த பழமைவாத மதவாத கண்ணோட்டங்கள்லேருந்து மக்களை மாற்றி அறிவியல் பூர்வமான ஒரு சமூகத்தை நோக்கி, சமத்துவ சமூகத்தை நோக்கி வழி நடத்தணும். ஜாதியை ஒழிச்சா தான் சமத்துவ சமூகம் வரும். ஜாதி எங்கே இருக்குது? மதத்தில் தான் இருக்குது. மதம் வந்து கடவுளில் நிற்கிது. நீங்கள் அதை போய் எப்படி ப்ரொமோட் பண்ணி நீங்கள் பேச முடியும்? உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கோங்க, உங்கள் மூட நம்பிக்கையோடு நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் பொதுவெளியில் அப்படி வச்சுக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப தவறானது. அரசியல் சட்டத்தின் முகவுரையிலே வந்து ஃபெட்டர்னிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சகோதரத்துவம். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வார்த்தை. அதை நம்ம நீதிபதிகள் பலரும் வந்து புரிஞ்சுக்கிறல அப்படின்றதான். ஃபெட்டர்னிட்டி, சகோதரத்துவம்னா ஒரு நாட்டில் ஜனநாயகம் இருந்தால் தான் சகோதரத்துவம். சகோதரத்துவன்ற கான்செப்டை நீங்கள் இப்போ இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாரும் இந்த நாட்டில் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்றதான் சகோதரத்துவம். இப்போ நீங்கள் ஒரு மதத்தை போய் ப்ரொமோட் பண்ணீங்கன்னா சகோதரத்துவத்தை காலி பண்ணுறீங்க, அப்படிதானே அர்த்தம். நீங்கள் ஒரு பதவியில் பொறுப்பில் இருக்கிற போது, நீங்கள் அரசு பொறுப்பில் இருக்கும்போது, நீதித்துறை பொறுப்பில் இருக்கும்போது இது போன்ற மத நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கேற்கிறது, அதை வெளிப்படையாக விளம்பரம் பண்ணுறது வந்து முழுக்க முழுக்க அரசியல் சட்டத்தை அழிப்பது மட்டும் இல்லை, நாட்டில் உள்ள மதச்சார்பின்மை, சகோதரத்துவத்தை அழிப்பது. சகோதரத்துவம் என்பது ஃபெட்டர்னிட்டின்றது வந்து basic structure of the constitution. நீங்கள் சொன்ன தீர்ப்பு உச்சநீதிமன்றம் தான் சொல்லியிருக்கு, பேசிக் ஸ்ட்ரக்சரை மாற்றுறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை, அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். ஆனால் உச்சநீதிமன்ற நீதிபதிகளும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் அதில் மாறுகிற போது எங்கே போய் வந்து நம்ம சொல்கிறது? இப்போ ஒரு அரசியல் சட்டம் அப்படின்றது இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸோட நோக்கம் என்ன? அதாவது இந்தியனைசேஷன் ஆஃப் ஜுடிஷியரி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. மதவாத சிந்தனையின் அடிப்படையில், மனுவாத சிந்தனையின் அடிப்படையில், புராண இதிகாச சிந்தனையின் அடிப்படையில் தீர்ப்புகள் வந்து வழங்கப்படணும், அதான் தர்மம் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க.
ஆமா,
அப்போ ஒரு தீர்ப்புன்றது வந்து அரசியல் சட்ட கண்ணோட்டத்தில் தான் அது இருக்கணும். மதவாத கண்ணோட்டத்தில் இருந்துச்சுன்னா, இப்போ அயோத்தி தீர்ப்பு எடுத்துக்கோங்க, அந்த தீர்ப்பு நம்பிக்கை நபால் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு, அது மத அடிப்படையில் வந்து கொடுக்குறாங்க.
ஆமா,
இப்படி பல தீர்ப்புகள் அப்படி வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. அப்போ நீதிபதிகள் சிந்தனை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவங்களுக்கு அடிப்படையில் மதவாத சிந்தனை இருந்துச்சுன்னா நாட்டோட கதை வந்து முடிஞ்சு போச்சு. எந்த மக்களுக்கும் யாருக்கும் வந்து எந்த நம்பிக்கையும் வந்து ஏற்படாது. இது நாட்டுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை வந்து உண்டு பண்ணும். நாட்டின் அமைதி என்பது சீர்குலையும் அப்படின்றதான். எங்கேயும் போய் உங்களுக்கு வந்து தீர்வு இல்லை. இப்போ அரசாங்கத்திட்ட போய் சொன்னால் அரசாங்கமே எப்படி இருக்குது, கோர்ட்டுக்கு போகலாம், கோர்ட்டும் ஒன்றும் ஆகாது அப்படின்னா மக்கள் அடுத்து என்ன செய்வாங்க?
நீதித்துறை.
எப்படி இந்த சிஸ்டத்தின் மீது அவனுக்கு நம்பிக்கை வரும்? அப்போ ஒரு பெரிய வந்து ஒரு தவறான முன்னுதாரணத்தை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். இதற்கு அவர் ராஜினாமா செஞ்சு செய்வதுதான் சரியானது. நாடு முழுவதும் எல்லாரும் வந்து எதுக்கணும். இது சாதாரண விஷயம் கிடையாது, அவர் சொந்த விஷயம் கிடையாது, இது சொந்த விஷயம் கிடையாது. நாட்டின் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட நடுநிலையான நீதித்துறையை தகர்ப்பது, அந்த வேலையை அவர் வந்து செஞ்சிருக்கிறாரு. அது செய்யக்கூடாது என்பதுதான்.
நன்றி சார்.
நன்றி.